சொல்லுங்க.
இப்போது மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னன்னா தொழில் வளர்ச்சி.
ம் ம்
அது வந்து முழுக்க முழுக்க தொழில் சார்ந்தவர்களுக்கான ஒரு மாவட்டமாக மண்டலமாக இருக்குது. அந்த இடத்துல வந்து அதற்கான வேலைகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி.
முதலீடுகளை ஈர்த்து சமமாக வளர்த்து கொடுக்கிறது.
ம் ம்
இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்த தேர்தல்கள்லாம் பாருங்களேன், இவங்க வந்து இன்னைக்கு 70 சட்டமன்ற உறுப்பினர்கள்னு இவங்க அப்போசிஷன் கிளைம் பண்ணக்கூடிய இடத்துல பெரும்பாலானது வந்து கொங்கு மண்டலத்தில் தான் இவங்க வெற்றி பெற்றாங்க.
ம் ம் ஆமாம்.
ஆனால் அதுக்கு அடுத்து சப்சீக்வெண்ட்டாக நடந்த உள்ளாட்சி தேர்தல்களாக இருக்கட்டும், நகராட்சி தேர்தல்களாக இருக்கட்டும், மாநகராட்சி தேர்தலாக இருக்கட்டும், அல்லது அதுக்கப்புறம் நடந்த பாராளுமன்ற தேர்தல்லையும் நீங்கள் களம் எப்படியாக மாறி இருந்துச்சு.
ம் ம்
மக்கள் வந்து அதிமுக ரெண்டாவது இடத்துல கூட கோயம்புத்தூர்ல வர முடியாது.
ரைட். ம்
அப்போ கொங்கு மண்டலத்துடைய தேவைகள் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்றோம். எங்களுக்கு வந்து சமமான வளர்ச்சி. நாங்கள் வந்து அதிமுக மாதிரி கொங்குக்குள்ள போய் நின்றுட்டு 10 அமைச்சர்கள் அந்த பகுதியில் கொடுத்துட்டு ஒரு சமூக கட்சியாக ஒரு சமூகத்திற்கான ஆட்சியாக நாங்கள் நடத்தலை. எல்லா இடத்துலையும் எப்படி வளர்ச்சியை கொண்டு போகிறோமோ, தூத்துக்குடி முதல் கொண்டு தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சி இல்லைன்னு சொன்ன இடங்கள்ல போய் டயர் 2 சிட்டிஸ், டயர் 3 சிட்டிஸில் டைடல் பார்க் கொண்டு போகிற மாதிரி கொங்கு மண்டலத்துலேயும் அவர்களுக்கான தேவைகள், இந்த வந்து விமான நிலையம்ன்றது ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்துச்சு.
ம் சரி.
அதுக்கு அவங்க வானதி ஸ்ரீனிவாசன் வந்தாங்க, பேசினாங்க, தலைவர் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி இடத்தை கொடுக்குறார்.